Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மோட்டிவேஷன் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். பிறர் மீதான வீண் எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டாலே போதும், எப்போதும் நிம்மதியாக இருக்கலாம். ஒருபோதும் எவரிடமும் உன்னை பற்றி விளக்கம் கூறாதே. ஏனெனில் உன்னை நேசிக்கும் ஒருவருக்கு அது தேவைப்படுவதில்லை. உன்னை வெறுக்கும் ஒருவர் அதை நம்பப் போவதில்லை. அசிங்கப்படுத்தி விட்டார்கள் என்று நினைத்து நினைத்து வருந்தாதீர்கள். அழகான ஒன்றைத்தான் அசிங்கப்படுத்த முடியுமே தவிர அசிங்கமாக இருப்பதே அல்ல. சொந்தம். பரிவு தந்த பந்தங்கள், பிரிவு தந்த துயரங்கள், பாசமான சொந்தங்கள், நேசமான நெஞ்சங்கள், நெருடிவிட்ட வஞ்சங்கள், மாறிவிட்ட உறவுகளின் மாறாத நினைவலைகள் நெஞ்சினிலே வந்து நிதம் நிம்மதியை சிதைத்துவிடும். செய்தது தவறென உணர்ந்து விட்டால் காலில் விழவும் தயங்க மாட்டேன். செய்யாத தவறுக்கு பழி சொன்னால் எந்த உறவானாலும் இழக்க தயங்க மாட்டேன். உனது இதயத்தில் எனக்கான இடத்தை யாரையோ வைத்து நிரப்பியவனாய் நீ. ஆனால் உன்னுடைய இடத்தை யாரையும் நிரப்ப விடாதவளாய் நான். இதுவே சுதந்திரம் என அவள் எண்ணுகிறாள். தனக்குரிய பாதுகாப்பு நீக்கப்பட்டதை அவள் உணரவில்லை. தற்கால பெண்களுக்காக ஒரு மௌன தகவல். தைரியம். தாளிடப்பட்ட சிறைகளிலிருந்து மட்டுமல்ல, நேசிக்கப்பட்ட மனங்களிலிருந்தும் வெளிவர ஒரு தைரியம் வேண்டும். ஊமையின் நாக்கு போல்தான் இங்கே பலரின் நிலை. ஆயிரம் உணர்வுகள் உள்ளே இருந்தாலும் வெளியே சொல்ல முடியாத கண்ணீர் ஒன்றே அனைத்துக்கும் தீர்வு. உலகில் மிக மிக உயர்ந்த பொக்கிஷம் அன்பு. அன்பிற்காக வாழ்வில் எதை வேண்டுமானாலும் இழந்து விடலாம். ஆனால் எதற்காகவும் அன்பை இழந்துவிடக்கூடாது. பொய்கள் பல நாள் பல்லக்கில் வரும், ஆனால் உண்மை ஒரு நாள் ஊர்வலம் வரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோவை ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye.